ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, sixth old book தமிழ்லேருந்து இயல் ஆறில் இருக்கக்கூடிய லெசன்ஸில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். புறநானூறு, திணையை இடித்து திருவாக்கு, தேசியம் காத்த செம்மல் பார்க்க போகிறோம். எது பெரிய உண்மை ஸ்டோரி வந்து ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க, புக்கில் போதுமானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் டெலிகிராம் சேனலில் டெஸ்ட்லாம் போயிட்டுருக்கு. டெஸ்ட் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலும் தென் டெஸ்ட் பிளானும் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலிகிராம் சேனல் பின் பண்ணுறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புறநானூறு பார்க்கலாம் வாங்க. புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு புறநானூறுன்னு சொல்லுவோம். புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு புறநானூறு. புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டது. புறநானூறு வந்து பார்த்திங்கன்னா புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டது. புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறுன்னு சொல்லுவாங்க. காலம் வந்து பார்த்திங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. காலம் வந்து பார்த்திங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. வீரம், புகழ், கொடை, வெற்றிகள் பற்றிய பல்வேறு செய்திகளை கூறும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. என்னென்ன? வீரம், புகழ், கொடை, வெற்றிகள். வீரம், புகழ், கொடை, வெற்றிகள்னு பல்வேறு செய்திகளை கூறும் நூல் தான் என்னது? புறநானூறு. புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு என்ன சொல்லுவாங்க? புறநானூறு. புறநானூறு வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த நூல் தான் வந்து புறநானூறு. வீரம், புகழ், கொடை, வெற்றிகள்னு பல்வேறு செய்திகளை கூறும் நூல் தான் வந்து புறநானூறு. தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா புறநானூறு. தமிழரின் உயரிய உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் வந்து புறநானூறு. புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்றில் புறநானூற்று பாடலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியிருப்பாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கடவுளை வந்து பற்றி சொல்லியிருப்பாங்க. கடவுள் வந்து சிவன். அடுத்து ஔவையார். ஔவையார் பற்றின செய்தி பார்க்கலாம். ஏன்னா புறநானூரில் வந்து அந்த பாடலோட ஆசிரியர் வந்து ஔவையார் தான். புறநானூற்று பாடலோட ஆசிரியர் வந்து ஔவையார். அதனால் ஔவையார் பற்றின செய்திகள் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நிலனே. ஓகேங்களா? நாடாக இருந்தாலும் சரி காடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நல்லவர்கள் எங்கே இருக்காங்களோ அந்த நிலம் வந்து நிலம் வந்து வாழணும். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் தான். ஓகேங்களா? நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ. இதில் மிசைனா மேடு, அவல்னா பள்ளம். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நலனே. சங்ககால பெண் கவிஞர்களுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஔவையார். இந்த நாலு லைனுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாலு லைன் வர பாட்டில் ஃபஸ்ட்டு ரெண்டு லைனும் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா கடைசி ரெண்டு லைன் பற்றியும் கேட்பாங்க.
சங்ககால பெண் கவிஞர்கள் மிகுதியான பாடல்களை பாடியவர் வந்து ஔவையார். சங்ககால பாடிய சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சங்க பா சங்க காலத்தில் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் வேறு வேறு ஒருவர்னு சொல்கிறாங்க. அரிய நல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் ஔவையார். நீண்ட நாள் வாழ செய்யும் அமிர்தத்தை ஒத்ததோர் அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது அதியமான் ஔவைக்கு ஈந்து மகிழ்ந்த செய்தியை புறநானூற்றால் அறியலாம் சொல்கிறாங்க. சங்ககால பெண் கவிஞர்களும் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார். சங்ககாலம் பாடிய, அதாவது சங்ககால பாடல், அந்த பாடல் பாடியவங்களும் ஆத்திச்சூடி பாடல் பாடிய ஔவையாரும் வேறு வேறு ஒருத்தர்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் கிடையாது. அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் ஔவையார். இந்த அமிர்தத்தை சாப்பிட்டா வந்து சாகாத வரம் பெறுவாங்க. அதுபோல் அந்த அரிய நெல்லிக்கனியை சாப்பிட்டா வாழ்நாள் நீட்டிக்கும். அப்படிப்பட்ட நெல்லிக்கனியை அதியமான் சாப்பிடாம ஔவையாருக்கு ஈந்து மகிழ்ந்த செய்தி எதில் கூறியிருக்காங்கன்னா புறநானூற்று பாடல்ல. நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அடுத்து திண்ணையை இடித்து தெருவாக்கு. ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா தாரா பாரதி. திண்ணையை இடித்து தெருவாக்கு பாடல் பார்க்கலாங்களா? உட்கார் நண்பா நலந்தானா நீ, ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவது உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, திண்ணைதானா உன் தேசம் உன் தெருவொன்றையா உன்னுலகம், திண்ணையை இடித்து தெருவாக்கு உன் தெருவை மேலும் விரிவாக்கு, பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை, நாமி பொழுதே புறப்பிடுவோம் வா நல்லதை எண்ணி செயல்படும். ஓகேங்களா? இது வந்து மோட்டிவேஷனல் சாங் மாதிரி இருக்கும். தாராபாரதி இது. உட்கார் நண்பா நலந்தானா, ஒதுங்கி வாழ்வது நீ சரிதானா, சுட்டு விரல்னு நீ சுருங்கி இருக்கக்கூடாது, உன்னோட சுயபலத்தை நீ காட்டணும், திண்ணை மட்டும் உன் தேசம் கிடையாது, உன் தெருவு தெருவன்றோ உன்னுலகம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, அந்த திண்ணையை விட்டு வெல்லவா. ஓகேங்களா? தெருவை மேலும் விரிவாக்கு, பூமி வந்து என்ன விலைன்னு கேள்வி கேட்குற அளவுக்கு என்ன பண்ணணும், நம்ம புகழ்ந்து இருக்கணும். நாம் இப்பொழுதே புறப்படுவோம், இப்போவே புறப்பிடுவோம், நல்லதை எண்ணி செயல்படுவோம். ஓகேங்களா? இப்போ tnpsc படிக்கிறவங்களாம் அந்த பாடலேருந்து என்ன எடுத்துக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், இன்னைக்கு படிக்கலாம், நேற்று படிக்கலாம், இப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு நாளும் நேற்று இன்னைக்கு நாளைன்னு தள்ளி போடாமல் அன்னன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நினச்சதை பிளான் பண்ணதை படித்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அதுதான் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன பண்ணணும், நாம் வந்து பெரிய ஆளாக ஆகணும், நல்ல புகழ் பெறணும்னா நமக்கு தேவை என்ன, இப்போதைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எதனா ஒரு ஜாப்க்காக தான் படிப்பீங்க, அதுவும் கவர்மெண்ட் ஜாப்க்காக தான் படிப்பீங்க. இந்த சிலபஸ் இதெல்லாம் கவர் ஆகும், ஒரு பிசியில் கவர் ஆகும், டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கவர் ஆகும், tnpsc கவர் ஆகும். பார்க்குற எல்லாருமே எதனா ஒரு வேலைக்காக தான் படிப்பீங்க. அப்படி படிக்கிறவங்களுக்கு அவங்க அதுதான் லட்சியமாக இருக்கும். அப்போ உன்னோட சின்ன ஊருக்குள்ளே ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே பிறந்த நாம என்ன பண்ணுவோம், ஒரு ஜாபுக்காக வெளியே வரும்போது அந்த உலகத்தையே நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால் திண்ணையே உன் தேசம் இல்லாமல், உன் வீடே உன்னோட உலகம்னு இல்லாமல் ஒரு படித்து ஜாப் வாங்கி இந்த உலகத்தை நீ தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு நம்ம ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கலாம். திண்ணையே இடித்து தெரிவாக்கு.
ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி. தாராபாரதியின் காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ரெண்டாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ரெண்டாயிரம். இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரம் வரை. இருபத்தி ஆறில் பாதி பதிமூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு டபுள் ஆக்குனா நாலு வரும். ஓகேங்களா? கூட ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ரெண்டாயிரம் இது வந்து தாராபாரதியின் காலம். பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்னும் சிற்றூர். ஓகேங்களா? திருவண்ணாமலை மாவட்டம் குவளை என்னும் சிற்றூர். பெற்றோர் வந்து துரைசாமி புஷ்பம் அம்மாள். துரைசாமி புஷ்பம் அம்மாள். முப்பத்தி நாலு ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணி பணிபுரிந்திருக்கார். இதுவே முப்பத்தி ஆறு ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது வந்து முப்பத்தி நாலு, ரெண்டு போட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. முப்பத்தி நாலு ஆண்டுகள்னு கேட்டாங்கன்னா தாராபாரதி வரணும். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். புதிய விடியல்கள், புதிய விடியல்கள், வேலைகள் அல்லா வேள்விகளே, இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, தாராபாரதி கவிதைகள். இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், புதிய விடியல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம், சிக்ஸ்த்து நியூ புக்கில் பார்த்துருப்போம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? வேலைகள் அல்லா வேள்விகளே, பூமியை திறக்கும் பொன்சாவி. தாராபாரதி கவிதைகள் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ரெண்டு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. வேலைகள் அல்லா வேள்விகளே, பூமியை திறக்கும் பொன்சாவி. இது வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதியோட நூல்கள். அவ்வளோதாங்க திண்ணை இடித்து தெரிவாக்கு. அடுத்து வந்து பாருங்கள், தேசியம் காத்த செம்மல். தேசியம் காத்த செம்மல் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். புக்கில் வந்து ஒரு முறை ரீட் அவுட் பண்ணிவிடுங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும் இதில், அதை நம்ம பார்த்துருவோம். பிறந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பது. இவர் இறந்த நாளும் பிறந்த நாளும் வந்து ஒரே டேட்டில் வரும். இங்கே பாருங்கள், அக்டோபர் முப்பதில் பிறந்திருப்பார், அக்டோபர் முப்பதில் இறந்திருப்பார். இயர்ஸ் மட்டும்தான் வேறுபடும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து மறைஞ்சிருப்பார். தேசிய காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் வந்து ராமநாத பா மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் பிறந்திருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊர். முத்துராமலிங்க தேவரின் அஞ்சல் தலையை நடுவண் அரசு எப்போ வெளியிட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து. அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. அடுத்து பாருங்க, பெற்றோர் பெயர் வந்து உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். இந்திராணி அம்மையார், உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். இளம் வயதில் இவர் அன்னையை இழந்திருக்காரு. இவர் தொடக்கப்பள்ளி கல்வியை வந்து கமுதியில் படிச்சிருப்பார். முப்பத்தி ரெண்டு சொ முப்பத்தி ரெண்டு ஊரில் வந்து இவருக்கு சொந்த நிலங்கள் இருந்திருக்கும். அதை பதினேழு பாகமாக பிரித்து பதினாறு பாகத்தை வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருப்பார் இவர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் அரசியல் குரு யாருன்னு கேட்டிங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் இவர் எப்போ வந்து மதுரைக்கு வந்தாருன்னா இவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் என்ன பண்ணியிருப்பார், வந்திருப்பார். ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் அவர் வந்திருப்பார் மதுரைக்கு. அடுத்து வாய்ப்பூட்டு சட்டமானது வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் போட்டிருப்பாங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவிக்கா. இது வந்து tnpsc கொஷின்ஸ். ஓகேங்களா? இது கொடுத்தது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். இதை நல்லா பார்த்துக்கோங்க. புக்லையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் இரு கண்களாக போற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, முத்துராமலிங்க தேவர். தெய்வீகம் தேசியம் என இரு கண்களாக போற்றியவர் வந்து முத்துராமலிங்க தேவர். வீரமில்லாத வாழ்வும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் சொன்னவர் தேவர், முத்துராமலிங்க தேவர். இந்த பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீரமில்லாத வாழ்வும் வேகமில்லாத வீரமும் வீணாகும். இதெல்லாம் வந்து ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ஆல்ரெடி கேட்ட கொஷின் தான். முத்துராமலிங்க தேவரை வளர்த்துவர் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய பெண்மணின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வளர்த்தது. ஏன்னா இளமையிலே அம்மா வந்து இறந்துட்டுருப்பாங்க. அடுத்து கற்பித்த ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா குறைவர வாசித்தான் பிள்ளை. குறைவர வாசித்தான் பிள்ளை அவர் தான் இவரோட ஆசிரியர். அடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலில் வந்து நின்று இருப்பார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. முப்பதில் ஒரு ஆண்டு, நாற்பத்தி ஆறில் ஒரு ஆண்டு, ஐம்பதில் மட்டும் இரண்டு ஆண்டுகள் வந்திருக்கு, அறுபதில் ஒரு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, அடுத்து நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஈஸி தான், ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அந்த ஆண்டுகளில் இவர் தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பார். பசும்பொன்னாரின் சிறப்பு பெயர்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம். வங்காளத்து சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ். வங்காளத்து சிங்கம் என அழைக்கப்பட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ். தமிழ்நாட்டு சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்திங்கன்னா புலமையில் கபிலரை போலவும் வலிமையில் கரிகாலன் போன்றவர். முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்திங்கன்னா புலமையில் கபிலரை போலவும் வலிமையில் கரிகாலர் போலவும் வலிமை பெற்றவர்னு சொல்கிறாங்க. கொடையில் கர்ணன், இது லாஸ்ட்டில் ஒரு பேராகிராஃபே கொடுத்துருப்பாங்க, அந்த பேராகிராஃப் பார்த்துங்க புக்கில். கொடையில் கர்ணன், பக்தியில் பரமஹம்சராகவும் விளங்கியவர். இங்கே முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்கோம். விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதின்னு சொல்லுவாங்க. விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தல் தளபதி என அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். இதில் பசும்பொன்னாரின் சிந்தனைகள்னு சொல்லிட்டு இம்பார்ட்டண்ட் ஒரு பாக்ஸில் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம்.
சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதன் மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமைன்னு சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமைன்னு சொன்னது யாருன்னு இந்த கூற்றை கேட்டு ஆப்ஷனில் பசும்பொன் இருந்தால் நம்ம சூஸ் பண்ணோம். பனை மரத்திலிருந்து விழுந்தவனும் பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் அல்ல. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தை இல்லைன்னு சொன்னவர் வந்து பசும்பொன். சாதியையும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை. இதெல்லாம் சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மனிதனின் மனநிலையை மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிடுகிறார். மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிடுவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இன்னொரு முறை பார்த்துடலாம். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமைன்னு சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பனைமரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தான் தவிர சாதியையும் நிறத்தையும் அல்ல. சாதியையும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை. மனிதன் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள்னு குறிப்பிட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவ்வளோதாங்க, இந்த லெசன் ஃபினிஷ் ஆயிடுச்சு. Sixth old book Tamil வந்து iyal ஆறு ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது ஒரு டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு போய் புக்கில் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தென் நீங்கள் ஆல்ரெடி படிச்சீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.